ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன் கோவில் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா முன்னாடி கொஞ்சம் வேலை ந- நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால நேரடியாக விட மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கிராஸாக தான் விடுறாங்க. இப்போ கொஞ்ச நாள் வேலை நடக்கிறது வரைக்கும் அப்படி தான் விடுவாங்களாம். இதாங்க கோவில் என்ட்ரன்ஸு. ராஜகோபுரம், கிழக்கு கோபுரம்னு சொல்லுவாங்களா, அந்த கோபுரம் ராஜகோபுரம். இங்கேருந்து தான் நம்ம சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றுறதோ இல்லை சுடம் எது வேணாலும் நம்ம இங்கே ரெடி பண்ணி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கிரிவலமே போக தொடங்குவாங்க. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து தான். இங்கே ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இங்கே சாமி கும்பிட பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு இப்படி நேராக வர முடியல, அதனால வந்தோம். இதாங்க முதல் லிங்கம். அதாவது நான் ஒம்பது லிங்கமும் எடுத்திருந்தோம். அதாவது ரொம்ப ஸ்பீடாக போனதுனால வந்து டக் டக்குன்னு எடுக்க முடியல. இது முதல் லிங்கம். அதாவது பூட்டி இருந்துச்சு. நாங்கள் காலையிலே போயிட்டோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு லிங்கமாகவே வந்து ஒம்பது லிங்கம் கும்பிட்டுருந்தோம். நம்ம நடந்து போகிறதா இருந்துச்சுன்னா பொறுமையாக சாமி கும்பிட்டு வரலாம். நம்ம கார்லேயோ அப்படி இல்லைன்னா ஆட்டோலேயோ போகும் போகும்போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் நிப்பாட்டினாங்கன்னா நம்ம போய் டக் டக்குன்னு சாமி கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகும். அது நம்ம நட நடந்து போகிறோம் அப்படின்னா ஃப்ரீயாக கும்பிட்டுட்டு வரலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஃபுல்லுமே எடுக்க முடியாது. அதேமாதிரி கோவில் உள்ளேயும் அந்த கருவறையும் எடுக்க முடியாது. வெளி என்ட்ரன்ஸ் ஒவ்வொரு லிங்கமாக ஒம்பது லிங்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அது எப்பொழுதுமே அந்த என்ட்ரன்ஸுக்கு போகும்போது கையில் சூடம் வாங்கிக்கோங்க. அங்கே போயிட்டு தீப்பெட்டியெல்லாம் தேடுறதுக்கு பதிலாக நம்ம கையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு லிங்கம் போகும் போகும்போதும் நம்ம அதுக்கு சன்னதிக்கு முன்னாடியே வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம போய்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் டைம் இருக்கும். நடந்து போகிறதா இருந்தால் பொறுமையாக விளக்கேற்றிட்டு அந்த மாதிரி போகலாம். இல்லை எமர்ஜென்சியாக போகிறோம், ரொம்ப டக்கு டக்குன்னு ஆட்டோவில் போகணும் வரணும் அப்படிங்கிற நீங்கள் கொஞ்சம் சூடம் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அங்கங்கே வச்சுட்டு சாமி கும்பிட்டு வரலாம். நாங்கள் அப்படி தான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். ஒம்பது லிங்கத்தையும் கும்பிட்டுட்டு கோவில் என்ட்ரன்ஸ் வந்துட்டாங்க. இதாங்க கோவில் என்ட்ரன்ஸ். எல்லாத்தையும் கும்பிட்டதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நான் உள்ளே போனோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.